மீனம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதம் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் கன்னிராசியில் இருந்து துலாம் ராசிக்குள் நுழைந்து அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது பற்றி துல்லியமாக தெள்ளத் தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் சக்திக்கு வீரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் குரு பார்த்தால் கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் மீது உங்களுடைய ராசிநாதனான குருவின் சுப பார்வை பதிகிறது. குரு ராசிக்கு எட்டாம் இடம் மற்றும் செவ்வாய் புதனை பலமாக பார்வையிடுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான அஷ்டமதோஷங்களும் விலகும். அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை பல்வேறு விதங்களான யோகத்தின் காரணமாக உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய தோஷமில்லாத கிரகமான குருவின் சுப பார்வை செவ்வாய் மற்றும் புதனின் மீது அதீதமாக விழுவதால் புதனும் செவ்வாயும் புனிதப்படுத்தப்படுகிறார்கள். அது மட்டுமில்லாமல் அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகி நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக பெறுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. இந்த காலகட்டத்தில் குரு மங்களயோகம் குரு புதயோகம் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரமாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட காரியங்களாக இருந்தாலும் அவற்றில் பண தன லாபங்கள் அபரிவிதமாக கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. நீண்ட காலங்கள் முயற்சி செய்து தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான காரியங்களும் இந்த காலகட்டத்தில் எளிதாக கைகூடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. அஷ்டமஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக புதனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கும்போது குருவின் சுபபார்வை கிடைக்கக்கூடிய இந்த தருணங்களில் செவ்வாயும் புதனும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார்கள். புதனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு செவ்வாயின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லாவிதமான அஷ்டம பாதிப்புகளும் மறையக்கூடிய காலகட்டமாக அமைந்துள்ளது. கொடுக்கல் வாங்கல் சிக்கல் போன்ற எல்லா பிரச்சனைகளும் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். உங்களுக்கு ஏதேனும் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் தொல்லைகள் இருந்தால் அவை அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வந்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக அமைவதால் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை முழுவதுமாக உடைத்து எறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பது மட்டுமில்லாமல் குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். குடும்பம் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். உறவுகள் பலப்படும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் திருமணம் உள்ளிட்ட பல விதங்களான சுபநிகழ்வுகள் துளியளவான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதிக அளவில் கடினங்கள் நிறைந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான நிகழ்வுகளை அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை புத்தியும் விவேகமும் வீரமும் சக்தியும் சேர்க்கை பெறுவதால் மிகச் சிறப்பாக கையாளுவதற்கான அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த நேரத்தில் குடும்பத்தில் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் இனிதாக நிறைய கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் நிறைய காணக்கூடிய விதத்தில் பல விதங்களான சுப நிகழ்வுகள் கைகூடி வருகிறது. அது மட்டுமல்லாமல் பண பற்றாக்குறை என்று இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகளில் அபரிவிதமான மாறுதல்கள் உண்டு. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கடந்த காலங்களில் உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தியவர்கள் முன் மகிழ்ச்சியாக கௌரவமாக தலைநிமிர்ந்து வாழ்ந்து காட்டக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த காலகட்டங்கள் அமைவதற்கான முதல்தர யோக வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் எளிதாக கைகூடி வருவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. மாணவ மாணவிகளின் எதிர்கால நலன்களை மனதில் கொண்டு தற்போது நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் அபரிவிதமான வெற்றிமேல் வெற்றியோகங்கள் எளிதாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளும் பண தன லாபங்களும் உறுதியாகவே கிடைக்கிறது. விரயங்கள் கட்டுக்குள் வரும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இதுவரையில் உங்களை அசிங்கப்படுத்தியவர்கள் முன் கெத்தாக தலைநிமிர்ந்து கம்பீரமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இனிமையாக கௌரவத்துடன் வாழ்ந்து காட்ட முடியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த புதன் மற்றும் செவ்வாய் சேர்க்கை பெறக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டங்கள் அமைந்துள்ளது. புத்தியும் விவேகமும் சக்தியும் வீரமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் எந்த பணியை மேற்கொண்டாலும் இனி தொட்டதெல்லாம் துலங்கும் தொட்ட பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய வீரத்தின் உருவமாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாயும் புதனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்கள் என்பது நிச்சயமாகவே நீங்கள் எந்த பணியை கையிலெடுத்தாலும் அவற்றை கணக்கச்சிதமாக செம்மையாக மிகச் சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் ஆற்றல்களும் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த தருணங்களில் நீங்கள் நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான முதல்தர வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. தைரியத்தை துணிச்சலை வீரத்தை சக்தியை விளைநிலமாகக் கொண்ட செவ்வாய் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குருவிற்கு நட்புகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் செவ்வாயுடன் புதனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எந்த ஒரு கிரகமும் மிகவும் பலமாக அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சாதகமற்ற அமைப்பாக கருதப்படுகிறது. அஷ்டமஸ்தானத்திற்குள் செவ்வாயும் புதனும் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சாதகமில்லாத சூழ்நிலைகளாகத்தான் அமைந்துள்ளது. ஆனால் மிக விரைவில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெறப்போகிறார். அதற்கு முன்னதாக இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் இருந்தாலும் கூட இந்த தருணங்களில் சுபநிகழ்வுகள் உள்ளிட்ட பல விதங்களான பணிகளில் துளி அளவு தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் இல்லாமல் மிகச் சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. மங்களகாரகரான செவ்வாய் வாரி வழங்கக்கூடிய ஆற்றல்களும் வீரங்களும் சக்திகளும் என்பது பகைவர்களை அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு தைரியமும் துணிச்சலும் நிறைந்ததாக அமையக்கூடிய சாத்தியக்கூறுகள் அபரிவிதமாக உண்டு. இன்னும் சொல்லப்போனால் புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் எதிரிகளை துரத்தி அடிக்கக்கூடிய அளவிற்கு விவேகத்தையும் அறிவு திறன்களையும் வாரி வழங்குகிறார். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சக்தியும் வீரமும் புத்தியும் விவேகமும் ஒன்று சேரக்கூடிய தருணமாக இந்த நேரம் அமைகிறது. எனவே மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் அதீதமாக சந்திக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தாமதங்கள் தடைகள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைய பெறக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ந்து நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் அதீதமாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரியான சிறப்பு வாய்ந்த தருணங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு செல்ல முடியும். வித்தைக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சூரியனுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக திகழ்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அதிக அளவிலான ஒலி பொருந்திய பிரகாசமான கிரகமாக புதன் கருதப்படுகிறார். புதன் அள்ளி கொடுக்கக்கூடிய விவேகம் என்பது ஆற்றல் என்பது எதிரிகளை அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்தவைகளாக அமைகிறது.
அது மட்டுமில்லாமல் கணிதம், அறிவு, ஜோதிடம், எண், மீடியா, செய்தித்தாள், கம்ப்யூட்டர், பேச்சு திறமை, நகைச்சுவை திறன், பயந்த சுபாவம், மற்றவர்களுக்கு அறிவுரைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என எல்லாவற்றையும் அபரிவிதமாக வாரி வழங்கக்கூடிய ஆற்றல்களை வெளிப்படுத்தக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடியவர்தான் புத்திக்கு நாயகரான புதன். இப்படிப்பட்ட புதன் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்திற்குள் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று மறைவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமான பாப்களத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு நீச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். புதன் இந்த காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்தில் மறைவதன் மூலமாக நிறைந்த பண தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குருவின் பார்வையில் புதன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே கண்டிப்பாகவே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று கருதக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள், தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான நிகழ்வுகளை அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் மிகவும் பலமாக ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக உண்டு. முன்கோபத்திற்கு உணர்ச்சிவசப்படுதலுக்கு இடம் கொடுக்காமல் சற்று நிதானமாக பொறுமையாக எல்லாவிதமான பணிகளையும் கையாண்டால் கண்டிப்பாகவே அபரிவிதமான வெற்றிகளை எப்பேற்பட்ட பணிகளாக இருந்தாலும் நிறைந்து பெற முடியும். அது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டு இருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான பணிகளில் இருக்கின்ற பிரச்சனைகளை உடைத்தெறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கை நழுவ விடாமல் சரியாக செம்மையாக உபயோகப்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லதாக கருதப்படுகிறது. பரிகாரம்: புதன்கிழமை விரதமிருந்து நவக்கிரகங்களுக்கு தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.